எதிலும் தமிழ் முந்தும், அந்த தமிழுக்கு நீ முந்து என்கின்ற வகையில் இன்றைக்கு நான் நான் வந்திருக்கேன் தான் நான் சொல்லணும். நான் தமிழ் கல்வி கட்டாய பாடமாக இருக்க வேண்டும் என்ற வகையிலே தனியார் பள்ளியில் ஒன்றாம் வகுப்பிலிருந்து பத்தாம் வகுப்பு வரைக்கும் அது இருக்க வேண்டும் என்று சொல்லி இன்றைக்கு அதையும் நாங்கள் சாத்தியப்படுத்தியிருக்கின்றோம். எழுநூத்தி ஐம்பது புரிந்துணர்வு ஒப்பந்தத்தை வெளிநாட்டில் இருக்கின்ற நாடுகளோடு நாம் இன்றைக்கு கையெழுத்திட்டிருக்கோம் என்று சொன்னால் இது நம்முடைய தமிழ் மொழியை வெறும் தமிழ்நாட்டை சார்ந்திருக்க நாம் மட்டும் பெருமை பேசினா பத்தாது, தமிழ் மொழியை பெருமையை உலகம் முழுவதும் கொண்டு செல்கின்ற பணியில் இன்றைக்கு அதையும் நாம் செய்து கொண்டிருக்கின்றோம். அனைவருக்கும் முதல் என்னுடைய அன்பான வணக்கத்தை தெரிவித்து இரண்டாம் உலக தமிழ் வளர்ச்சி மாநாட்டினை தொடங்கி வைத்து மலரை வெளியிட்டு தொடக்க உரையாற்ற இருக்கின்ற எங்களது பேராசிரியர் அமைச்சர் அவர்களே, உரையாற்ற இங்கே வருகை தந்திருக்கின்ற மாண்புமிகு அமைச்சர் பெருமக்கள் அண்ணன் ரகுபதி அவர்களே, அண்ணன் செஞ்சி மஸ்தான் அவர்களே, இங்கே எனக்கு முன்பு உரையாற்றி அமர்ந்திருக்கின்ற முனைவர் ஐயா சம்பத் அவர்களே, கலந்து கொண்டு சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற சான்றோர் பெருமக்கள் ஐயா டாக்டர் விஸ்வநாதன் அவர்களே, டாக்டர் விஜி சந்தோஷம் அவர்களே, முனைவர் ராஜேந்திரன், நிறைவாக நன்றி உரையாற்ற இருக்கின்ற முனைவர் உமா மகேஸ்வரி உள்ளிட்ட பல்வேறு பகுதியிலிருந்து வருகை தந்திருக்கின்ற சான்றோர் பெருமக்களுக்கும் எங்களது சட்டமன்ற உறுப்பினர் மருத்துவர் எழிலன் அவர்களுக்கும் பத்திரிகைத்துறை ஊடகத்துறை சார்ந்திருக்கிற நண்பர்களுக்கும் முதலில் என்னுடைய வணக்கம். குறிப்பாக என்னுடைய நிகழ்வு என்பது நாளை இருந்தது, இருந்தாலும் எதிலும் தமிழ் முந்தும், அந்த தமிழுக்கு நீ முந்து என்கின்ற வகையில் இன்றைக்கு நான் நான் வந்திருக்கேன் தான் நான் சொல்லணும். நான் நேரத்தை அதிகமாக எடுத்துக்கிறது வந்து அது முறையாக இருக்காது. ஏன்னா நாளை என்னுடைய நேரம் என்று சொன்னால் இன்றைக்கு பல சான்றோர் பெருமக்கள் உரையாற்ற இருக்கின்றார்கள். கல்வி நிறுவனங்களில் தமிழ் என்கின்ற வகையில் என்று சொல்லும் பொழுது முதல்ல முத்தமிழர் கலைஞர் அவர்கள் என்னென்ன செய்திருக்கின்றார். தமிழ் வழியில் நீ படிக்கிற அப்படின்னா பத்தாம் வகுப்பு பன்னிரெண்டாம் வகுப்பு பொது தேர்வுக்கு கட்டணத்திலிருந்து உனக்கு விலக்கு அளிக்கப்படுகிறது என்று முத்தமிழர் கலைஞர் அவர்கள் சொல்லியிருக்கின்றார். அதே முத்தமிழர் கலைஞர் அவர்கள் தான் நம்முடைய அரசு பணியில் சேர வேண்டும் என்று சொன்னால், குறிப்பிட்ட பணிகளில் அவர்கள் சேர வேண்டும் என்று சொன்னால் தகுதி வாய்ந்த அந்த பள்ளி படிப்பு தேவை. அதோடு சேர்ந்து நீ தமிழ் வழியில் படித்தாய் என்று சொன்னால் உனக்கு இருபது சதவீதம் உனக்கென்று தனியாக ஒரு ரிசர்வேஷன் உண்டு என்று சொன்னவர் முத்தமிழர் கலைஞர் அவர்கள். அதே போன்று ஒவ்வொரு கல்வி நிறுவனங்களும் தமிழ்தாய் வாழ்த்தை நீங்கள் பாட வேண்டும் என்று மனோன்மணியத்துடைய சுந்தரம் பிள்ளை அவர்களுடைய அந்த தமிழ்தாய் வாழ்த்து இருக்க வேண்டும் என்று சொன்னவர் முத்தமிழர் கலைஞர் அவர்கள். அவருடைய வழியில் இன்றைக்கு மாநிலத்துடைய பாடலாக தமிழ்தாய் வாழ்த்தை நம்முடைய நீராரும் கடலோரத்தை அறிவித்தவர் யார் என்று சொன்னால் இன்றைக்கு நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் அவர்கள். இப்படி தமிழ் என்று வரும்பொழுது தொடர்ந்து அதை எந்த அளவுக்கு நாம் குறிப்பாக இங்கே ஐயா சம்பத் அவர்கள் சொன்னது போல மாணவ செல்வங்கள் பள்ளியிலிருந்தே அதை எப்படி கொண்டு செல்ல வேண்டும். இன்றைக்கு தமிழை போற்றுகின்ற விதமாக திறனறி தேர்வு, தமிழ் இலக்கிய திறனறி தேர்வு என்கின்ற ஒரு தேர்வை நடத்தி அதிலிருந்து ஒவ்வொரு ஆண்டும் ஒரு ஆயிரத்தி ஐநூறு மாணவர்களை தேர்வு செய்து இரண்டு ஆண்டுகளுக்கு மாதம் ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் வழங்குகின்ற அந்த திட்டத்தை இன்றைக்கு நம்முடைய தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் கொண்டு வந்திருக்கின்றார். இப்படி தமிழ் சார்ந்து நாங்கள் ஒவ்வொன்றையும் நாங்கள் செய்கின்ற அதே வேளையில் இன்றைக்கு மொழிபெயர்ப்பு, முத்தமிழறிஞர் மொழிபெயர்ப்பு என்கின்ற அளவிற்கு அதை நாம் செம்மைப்படுத்தி நாம் இன்றைக்கு அதை வழங்கி கொண்டிருக்கின்றோம்.
மொழிபெயர்ப்பு என்று வரும்பொழுது வெளிநாட்டில் இருக்கின்ற பல மொழிகளுக்கு நம்முடைய தமிழ் மொழியை மொழிபெயர்ப்பதற்கென்று இன்றைக்கி நம்முடைய தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் கிராண்ட், அதுக்கென்று டிரான்ஸ்லேஷன் கிராண்ட் என்கின்ற அளவிற்கு மூன்று கோடி ரூபாயை ஒதுக்கீடு செய்த ஒரே முதலமைச்சர் தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் அவர்கள். ஒவ்வொரு ஆண்டும் சிஐபிஎஃப் என்று சொல்லக்கூடிய பன்னாட்டு, நம்முடைய சென்னை இன்டர்நேஷனல் புக் ஃபேர் என்று சொல்லக்கூடிய பன்னாட்டை சார்ந்திருக்கின்றவர்களெல்லாம் இங்கே அழைக்கிறோம். ஏறத்தாழ நாற்பத்தி ஐந்து நாடுகளை சார்ந்தவர்களை நாம் அழைத்து இங்கே வர சொல்லி எங்களுடைய தமிழ் மொழியுடைய பெருமையை எடுத்து சொல்கிறோம். இதை மொழிபெயர்ப்பதற்கு உங்களுடைய நாட்டு உங்களுடைய மொழியில் இதை மொழிபெயர்க்க வேண்டும் என்று சொன்னால் நாங்கள் உங்களுக்கு கிராண்ட் தரோம், நீங்கள் கவலைப்பட வேணாம், எங்களுடைய நல்ல தமிழ் இலக்கியங்களை நீங்கள் உங்களுடைய மொழியில் நீங்கள் அதை மொழிபெயர்த்து கொள்ளுங்கள் என்று சொல்லுகின்ற அளவிற்கு இன்றைக்கு அதையும் செய்து கொண்டு ஏறத்தாழ எழுநூற்றி ஐம்பது புரிந்துணர்வு ஒப்பந்தத்தை வெளிநாட்டில் இருக்கின்ற நாடுகளோடு நாம் இன்றைக்கு கையெழுத்திட்டிருக்கோம் என்று சொன்னால் இது நம்முடைய தமிழ் மொழியை வெறும் தமிழ்நாட்டை சார்ந்திருக்க நாம் மட்டும் பெருமை பேசினா பத்தாது, தமிழ் மொழியை பெருமையை உலகம் முழுவதும் கொண்டு செல்கின்ற பணியில் இன்றைக்கு அதையும் நாம் செய்து கொண்டிருக்கின்றோம். வெரி ஃபஸ்ட் டைம் தமிழ்நாட்டில் வெறும் சென்னையில் மட்டுமே நடந்த புத்தக திருவிழா என்கின்ற அதை தமிழ்நாடு முழுவதும் இருக்கின்ற ஒவ்வொரு மாவட்டத்திற்கும் கொண்டு செல்ல வேண்டும், அதில் தமிழ் மொழியை நாம் அங்கப்படுத்த வேண்டும், அதை நாம் முக்கியத்துவம் தர வேண்டும் என்று இன்றைக்கு அதையும் நாம் செய்து கொண்டிருக்கோம் என்று சொன்னால் இன்றைக்கு தமிழ் மொழியை கல்வி நிறுவனங்கள் சார்ந்து, குறிப்பாக இன்றைக்கு தேசிய நூலக தினம், இன்றைக்கு இந்த போன்ற நிகழ்ச்சியிலே கலந்து கொள்வது என்பது எனக்கு பெருமை. ஏனென்றால் இன்றைக்கு பல நூலகங்கள் நூலக கட்டிடங்களை கட்டியிருக்கிறோம். முத்தமிழர் கலைஞருடைய பெயரில் மதுரையில் ஒரு மிகப்பெரிய நூற்றாண்டு நூலகத்தை நாங்கள் தொடங்கி இருக்கிறோம். இங்கே முத்தமிழர் கலைஞர் அவர்களால் அண்ணா நூற்றாண்டு நூலகத்தை இங்கே அது வடிவமைக்கப்பட்டிருக்கின்றது. ஆக இதில் தமிழ் மொழிக்கென்று இருக்கின்ற அந்த ஒவ்வொரு நிலையிலும் அதை எப்படி நாங்கள் கொண்டு செல்கின்றோம் என்பதை பல்வேறு திட்டங்கள் மூலமாக, பல்வேறு போட்டிகள் மூலமாக இன்றைக்கு தமிழை நாங்கள் கொண்டு சென்று கொண்டிருக்கின்றோம். ஆக அந்த விதத்தில் தான் இங்கே பேசி அவர்கள் சொன்னது போல தனியார் பள்ளியை சார்ந்திருக்கிற அதுவும் முத்தமிழ் கலைஞர் தான் கொண்டு வரார். தமிழ் கல்வி கட்டாய பாடமாக இருக்க வேண்டும் என்கிற வகையிலே தனியார் பள்ளியில் ஒன்றாம் வகுப்பிலிருந்து பத்தாம் வகுப்பு வரைக்கும் அது இருக்க வேண்டும் என்று சொல்லி இன்றைக்கு அதையும் நாங்கள் சாத்தியப்படுத்தியிருக்கின்றோம். அது மட்டுமல்ல, சிபிஎஸ்சியை சார்ந்திருக்கின்ற ஆசிரியர் பெருமக்கள் ஏறத்தாழ ஒரு பத்தாயிரம் பள்ளிக்கூடங்கள் இருக்குது என்று சொன்னால் இருபத்தி ஐயாயிரம் ஆசிரியர்களுக்கு, தமிழ் ஆசிரியர்களுக்கு புத்தாக்க பயிற்சியை வழங்கிய ஒரே நம்முடைய அரசு என்று சொன்னால் நம்முடைய திராவிட மாடல் அரசு தான். இதுவரைக்கும் அரசு பள்ளியை சார்ந்திருக்கின்ற டீச்சர்ஸ்க்கு தான் நாங்கள் பயிற்சி வழங்கிட்டு இருந்தோம். இன்றைக்கு தனியார் பள்ளியை சார்ந்திருக்கின்ற தமிழ் ஆசிரியர்களுக்கும் புத்தாக்க பயிற்சி இன்றைக்கு நாம் வழங்கியிருக்கோம் என்று சொல்லும்போது தமிழ் மொழிக்கான அந்த முக்கியத்துவத்தை வழங்கக்கூடிய அரசாங்கமாக நம்முடைய அரசாங்கம் இருந்து கொண்டிருக்கின்ற. இன்னும் நீங்கள் இது போன்ற மாநாடுகள் நடத்தும் போது நீங்கள் தருகின்ற ஆலோசனை இங்கே நம்முடைய பேராசிரியர்லாம் வந்திருக்கும் போது, ஏன்னா பல நேரங்களில் எங்களை வழி நடத்துறது அவர் தான். ஆக என்ன மாதிரி விஷயத்தில் நம்ம தமிழ் மொழிக்கு முக்கியத்துவம் தர வேண்டும் என்று சொல்லக்கூடியவர் அவர்கள் தான். ஆக அப்படி இன்றைக்கு ஒவ்வொன்றையும் இன்னும் பெருமையோடு சொல்லலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டுல தான் நீதி கட்சி காலத்தில் தமிழ் மொழிக்கு செம்மொழிங்கிற ஒரு அந்தஸ்து வர வேண்டும் என்று பேசினார். அன்னைக்கு அதை தொண்ணூறு ஆண்டுகள் கழித்து முத்தமிழர் கலைஞர் அவர்கள் தான் அதுக்கான அந்த மொழிக்கான அந்த அந்தஸ்தை பெற்று தந்தார் என்று சொல்லும் பொழுது அப்படிப்பட்ட கலைஞர் வாழ்ந்த தமிழ்நாட்டில் நாமும் வாழ்கின்றோம் என்கின்ற பெருமையோடு தான் இன்றைக்கு இந்த நிகழ்வு நடைபெற்று கொண்டிருக்கின்றது. இப்படி இன்னும் தமிழ் மொழியை பற்றி சொன்னால் இன்னும் சொல்லிக்கிட்டே போகலாம். இன்னும் சான்றோர் பெருமக்கள்லாம் உரையாற்ற இருக்கிறார்கள். ஆக எது எப்படி இருந்தாலும் இந்த இரண்டு நாட்களில் நீங்கள் தருகின்ற இன்னும் மூன்று நாட்களாக இது நடைபெறுகிறது என்று நான் கேள்விப்பட்டேன். நீங்கள் என்னென்ன ஆலோசனைகள்லாம் வழங்குகிறீர்களோ கண்டிப்பாக அதை உள்வாங்கி கொண்டு அதை எங்களுடைய கல்வி நிறுவனங்களில், அது பள்ளி கல்வி என்று வரும்பொழுது அதில் எப்படியெல்லாம் கொண்டு செல்லலாம் என்கின்ற அந்த பாங்கினை தமிழ்நாட்டுடைய முதலமைச்சருடைய கவனத்துக்கு கொண்டு சென்று இன்னும் தமிழ் மொழியை உயர்த்தி பிடிக்கின்ற பணியில் எங்களை நாங்கள் முழுமையாக ஈடுபடுத்திக் கொள்வோம் என்று சொல்லி வருகை தந்திருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் மேலே இருக்கின்ற சான்றோர் பெருமக்களுக்கும் எங்களுடைய நன்றியை தெரிவித்து இந்த உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.